அன்புள்ளம் கொண்ட தமிழ் பெருமக்களே, தமிழகத்தில் பொது ஊழியம் செய்கின்ற ஒரு சாதாரண தொண்டனாகிய இந்த Vaiko ஏறத்தாழ 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். ஆனால் நான் கீழே விழுந்ததில்லை. இப்பொழுது 4 நாட்களுக்கு முன்னர் நெல்லைக்கு சென்றிருந்த இடத்தில் தங்கியிருந்த வீட்டில் படிகளின் வழியாக ஏறாமல் பக்கத்திலே இருக்கக்கூடிய திண்ணையிலே ஏறினேன். அப்படியே அலைமலைத்து இடதுபுறமாக சாய்ந்து விட்டேன். எனக்கு தலையில் அடிபட்டிருந்தாலோ முதுகிலும் அடிபட்டிருந்தாலோ நான் இயங்க முடியாமல் போயிருப்பேன். இப்போ என்னன்னா, இடது தோள்பட்டையினுடைய அந்த கிண்ணம் உடைந்திருக்கிறது, அதோடு அந்த எலும்பும் கீறி இருக்கிறது. அதனால் அங்கே உடனே டாக்டர் முரளியிடம் காண்பித்து, அவர் உடனே நீங்கள் மெட்ராஸுக்கு போகணும், சென்னைக்கு போகணும், அங்கே போய் நீங்கள் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னாங்க. நான் போய் டாக்டர் தனியாக செலுத்திட்டு யோசனை கேட்டேன். அவர் அந்த எக்ஸ்ரே வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சோம். ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு ரெஸ்ட்டு தேவை, இப்போ இந்த ரெஸ்ட் இதில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அநேகமாக ஒருவேளை நாளைக்கே அறுவை சிகிச்சை நடைபெற்று அந்த கிண்ணம் தோள்பட்டையிலிருந்து விலகி இருக்கிறது அல்லவா, அதை திரும்ப பொருத்திவிட்டு அதோடு சேர்ந்த எலும்பும் ஒரு 2 சென்டிமீட்டர் உடைந்திருக்கிறது, அதுக்கும் சேர்த்து நாளைக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று டாக்டர்கள் இங்கே திட்டமிட்டிருக்கிறார்கள் அப்பல்லோ மருத்துவமனையிலே. ஆகவே நான் நன்றாக இருக்கிறேன், முழு ஆரோக்கியத்தோடு வருவேன். எனக்கு முன்பு போல இயங்க முடியுமா என்று மட்டும் யாரும் சந்தேகப்பட வேண்டாம். நான் உழைப்பு என்பதற்கு இலக்கணமாக இருக்கக்கூடியவர் என்பதை கலைஞரே சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்முடைய தோழர்கள், பொது வாழ்வில் அக்கறையுடையவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த நாட்டில் மேலும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிற Vaiko முழு நலத்தோடு பரிபூரண ஆரோக்கியத்தோடு வருவேன் என்பதையும், எனக்காக கவலைப்படுகிற உள்ளங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லுகிறேன்.
மதிமுக நிர்வாகியின் மகள் திருமணத்திற்கு செல்வதற்காக கடந்த 25ஆம் தேதி நெல்லையில் தனது சகோதரர் வீட்டில் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko தங்கியிருந்தார். அப்போது அங்கு கால் இடறி விழுந்ததில் வைகோவுக்கு வலது தோளில் லேசான எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதையடுத்து மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி சென்று விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தார் Vaiko.
இந்த நிலையில் Vaiko வுக்கு அறுவை சிகிச்சை நடைபெற உள்ள நிலையில் அப்பல்லோ மருத்துவமனையிலிருந்து இயக்க தந்தை தலைவர் Vaiko அவர்கள் தனது உடல்நிலை குறித்தும் தமிழ் பெருமக்களுக்கு விளக்கியும் அவர் நலனை விழையும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டியும் வீடியோ வெளியிட்டிருந்தார் அவரது மகன் Durai Vaiko. இந்த நிலையில் Durai Vaiko தனது ட்விட்டர் பக்கத்தில், இயக்க தந்தை தலைவர் Vaiko அவர்களுக்கு சற்று முன்பு அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்தது. தலைவர் நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தார்கள். தலைவரின் இடது தோளில் 3 இடத்தில் எலும்புகள் உடைந்திருந்தது. தற்போது அதை சரி செய்ய Titanium ப்ளேட் வைத்திருக்கிறார்கள். 40 நாட்கள் ஓய்வுக்கு பிறகு அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட தோள்பட்டை சரியாகி இயல்பு நிலைக்கு வந்துவிடும். தலைவர் அவர்களுக்கு எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை செய்திருப்பதால் தொற்றுகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க ஒரு வாரத்திற்கு பார்வையாளர்கள் யாருக்கும் அனுமதி இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆகவே கழக தோழர்களும் நலம் விரும்பிகளும் தலைவரை சந்திக்க வருவதை தவிர்த்து ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என Durai Vaiko தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
அன்புள்ளம் கொண்ட தமிழ் பெருமக்களே, தமிழகத்தில் பொது ஊழியம் செய்கின்ற ஒரு சாதாரண தொண்டனாகிய இந்த Vaiko ஏறத்தாழ 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். ஆனால் நான் கீழே விழுந்ததில்லை. இப்பொழுது 4 நாட்களுக்கு முன்னர் நெல்லைக்கு சென்றிருந்த இடத்தில் தங்கியிருந்த வீட்டில் படிகளின் வழியாக ஏறாமல் பக்கத்திலே இருக்கக்கூடிய திண்ணையிலே ஏறினேன். அப்படியே அலைமலைத்து இடதுபுறமாக சாய்ந்து விட்டேன். எனக்கு தலையில் அடிபட்டிருந்தாலோ முதுகில் அடிபட்டிருந்தாலோ நான் இயங்க முடியாமல் போயிருப்பேன். இப்போ என்னன்னா, இடது தோள்பட்டையினுடைய அந்த கிண்ணம் உடைந்திருக்கிறது, அதோடு அந்த எலும்பும் கீறி இருக்கிறது. அதனால் அங்கே உடனே டாக்டர் முரளியிடம் காண்பித்து, அவர் உடனே நீங்கள் மெட்ராஸுக்கு போகணும், சென்னைக்கு போகணும், அங்கே போய் நீங்கள் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னாங்க. நான் போய் டாக்டர் தனியாக செலுத்திட்டு யோசனை கேட்டேன். அவர் அந்த எக்ஸ்ரே இருந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சோம். ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு ரெஸ்ட்டு தேவை, இப்போ இந்த ரெஸ்ட் இதில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அநேகமாக ஒருவேளை நாளைக்கே அறுவை சிகிச்சை நடைபெற்று அந்த கிண்ணம் தோள்பட்டையிலிருந்து விலகி இருக்கிறது அல்லவா, அதை திரும்ப பொருத்திவிட்டு அதோடு சேர்ந்து எலும்பும் ஒரு 2 சென்டிமீட்டர் உடைந்திருக்கிறது, அதுக்கும் சேர்த்து நாளைக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று டாக்டர்கள் இங்கே திட்டமிட்டிருக்கிறார்கள் அப்பல்லோ மருத்துவமனையிலே. ஆகவே நான் நன்றாக இருக்கிறேன், முழு ஆரோக்கியத்தோடு வருவேன். எனக்கு முன்பு போல இயங்க முடியுமா என்று மட்டும் யாரும் சந்தேகப்பட வேண்டாம். நான் உழைப்பு என்பதற்கு இலக்கணமாக இருக்கக்கூடியவர் என்பதை கலைஞரே சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்முடைய தோழர்கள், பொது வாழ்வில் அக்கறையுடையவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த நாட்டில் மேலும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிற Vaiko முழு நலத்தோடு பரிபூரண ஆரோக்கியத்தோடு வருவேன் என்பதையும், எனக்காக கவலைப்படுகிற உள்ளங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லுகிறேன்.
மதிமுக நிர்வாகியின் மகள் திருமணத்திற்கு செல்வதற்காக கடந்த 25ஆம் தேதி நெல்லையில் தனது சகோதரர் வீட்டில் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko தங்கியிருந்தார். அப்போது அங்கு கால் இடறி விழுந்ததில் வைகோவுக்கு வலது தோளில் லேசான எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதையடுத்து மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி சென்று விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தார் Vaiko. இந்த நிலையில் வைகோவுக்கு அறுவை சிகிச்சை நடைபெற உள்ள நிலையில் அப்பல்லோ மருத்துவமனையிலிருந்து இயக்க தந்தை தலைவர் Vaiko அவர்கள் தனது உடல்நிலை குறித்தும் தமிழ் பெருமக்களுக்கு விளக்கியும் அவர் நலனை விழையும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டியும் வீடியோ வெளியிட்டிருந்தார் அவரது மகன் Durai Vaiko. இந்த நிலையில் Durai Vaiko தனது ட்விட்டர் பக்கத்தில், இயக்க தந்தை தலைவர் Vaiko அவர்களுக்கு சற்று முன்பு அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்தது. தலைவர் நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தார்கள். தலைவரின் இடது தோளில் 3 இடத்தில் எலும்புகள் உடைந்திருந்தது. தற்போது அதை சரி செய்ய Titanium ப்ளேட் வைத்திருக்கிறார்கள். 40 நாட்கள் ஓய்வுக்கு பிறகு அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட தோள்பட்டை சரியாகி இயல்பு நிலைக்கு வந்துவிடும். தலைவர் அவர்களுக்கு எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை செய்திருப்பதால் தொற்றுகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க ஒரு வாரத்திற்கு பார்வையாளர்கள் யாருக்கும் அனுமதி இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆகவே கழக தோழர்களும் நலம் விரும்பிகளும் தலைவரை சந்திக்க வருவதை தவிர்த்து ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என Durai Vaiko தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.